தெரிவை பெண்பால் பருவத்தினை நம்மிடையே பகிர வருகிறார் திருமதி ஆயிசா அவர்கள். அவரை அறிமுகம் செய்ய செல்வி லத்திகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
உளி கொண்டு அல்ல, மாறாக வலி கொண்டு பெண் தன்னையே செதுக்கிக் கொள்கின்றாள். உடன் இருப்பவர் எவரும் தோள் கொடுப்பார், தூக்கி விடுவார் என்றெண்ணி தன் கனவுகளை சிதைக்காமல் தனியாக நின்று தலை நிமிர்ந்து வாழ்கின்றாள். பழி சொல்லும் உலகத்தில் வழி கேட்டு நிற்காமல் புது வழியினை உருவாக்கி முன்னேறி செல்பவள் பெண். நம்மை பற்றி குறை கூறும் உலக மக்கள் மத்தியில் எதனையும் கண்டு அஞ்சாமல் துணிந்து செல்பவள் பெண்.
ஒரு நிமிஷம் வாயேன்.
தனக்கு நேரிடும் சவால்களையும் இடையூறுகளையும் சாதனைகளை நோக்கி கொண்டு செல்லும் படிக்கற்களாக மாற்றும் பெண்களில் ஒருவராக இருப்பவர் திருமதி ஆயிசா. பரந்த இவ்வுலகத்தில் உனக்கான கதவுகள் எங்கோ திறந்திருக்கும் என்று ஏராளமான விருதுகளையும் பரிசுகள் பட்டங்களையும் பெற்று வருபவர். காருண்யம் அறக்கட்டளையின் நிறுவன தலைவராகவும் கவிஞராகவும் இருந்து பட்டிமன்ற பேச்சாளராகவும் இருந்து வருகின்றார்.
ஆ இப்ப அவங்களையும் அன்மியூட் பண்ண சொல்லுங்க.
நேரு யுவ என்ற மத்திய அரசின் தேசிய சேவை தலைவராக சேவையாற்றியவர்.
அவங்களும் மியூட் பண்ணிருக்காங்க. இதோ இருக்கு இல்லைங்களா, மைக் இருக்கு இல்லைங்களா, இதோ இருக்கு. இது வந்து நீங்க இப்ப அன்மியூட் பண்ணியாச்சு, நீங்க பேசுறது அவங்களுக்கு இப்ப கேட்கும்.
முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடன் இரண்டாயிரத்தி ஐந்தில் டெல்லி பாராளுமன்றத்தில் களப்பணி ஆற்றியவர்.
நான் இப்படி பண்ணேன்னா
ஏ பி ஜே அப்துல் கலாம் விருது, பாரதியார் விருது, அன்னை தெரசா விருது, மகாத்மா காந்தி விருது, மனிதநேய விருது, மாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, சிங்கப்பெண் விருது, காவிய கவிவேந்தர் விருது, கம்பன் விருது, செங்கவி விருது, நற்றமிழ் நவரச விருது, கவிமணி சுடர் விருது, சாதனை செம்மல் விருது, கலைச்செம்மல் விருது, சொற்போர் திலகம் விருது, பல்சுவை தமிழொலி விருது என ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றவர்.
நீங்க பேசுறது அப்ப கேட்கும். இப்ப கேட்கும். நீங்க பேசுனா உங்களுக்கு கேட்கும்.
பல்வேறு அமைப்புகளின் பொறுப்பாளராகவும் உறுப்பினராகவும் இணைந்து சேவையாற்றி வருபவர். தமிழ் ஆர்வலராக சிறப்புடன் பணியாற்றி வரும் முனைவர் திருமதி ஆயிசா அவர்களை தெரிவை பற்றி கருத்துக்களை எடுத்துரைக்க அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி அம்மா, அழகான ஒரு வரவேற்பு, மனமார்ந்த நன்றிகள். சாதி மதம் இன மொழி எந்நாடு எனும் அகந்தையை மறந்தால் மனிதம் பிறக்கும். மனிதா மனிதனாயிரு சரித்திரம் படைப்பாய். அன்னை தமிழை வணங்கி அத்துணை ஆளுமைகளுக்கும் பெண் ஆளுமைகளுக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். Amen வலையொலி குழுமம் என்னை போன்ற பல்வேறு சாதனை மங்கையரை இந்த உலகத்திற்கு அடையாளம் காணச் செய்கிறது. மதிப்பிற்குரிய அருட்தந்தையார் அவர்களுக்கும் இந்த குழுமத்தில் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை பெண் ஆளுமைகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை முதலில் உரித்தாக்கி மகிழ்கின்றேன். இன்று மகளிரை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அறிவின் தாயகமாய் அருள் நிறைந்த உள்ளமாய் இருப்பவள் இந்த பெண். இந்த பெண்ணை போற்றும் விதமாக நல்ல ஒரு முன்னெடுப்பு. பெண்மையின் பருவங்கள் ஏழு பருவங்களில் தெரிவை பருவம் என்ற இந்த தெரிவை பருவத்தினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் இந்த இடத்தில் நான் எடுத்து கூற வருகை தந்திருக்கின்றேன். பெண்களின் ஏழு பருவங்களில் ஒன்று இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று வயது வரையிலான பெண்ணை குறிக்கும் இந்த பருவம். இந்த பருவத்தில் பெண்கள் அன்றும் இன்றும் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அன்று பருவ மங்கையர் கணவருக்கு முன்னே சரிசமமாக அமர்வதில்லை. அவர்கள் உணவு அருந்திய பின்புதான் உணவு அருந்தக்கூடிய ஒரு சூழல். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பேச்சுரிமை பறிக்கப்படுகிறது. கல்வி அறிவு குறைவாக இருக்கிறது. சட்டங்களை குறித்த ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழல். அது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பு என்பது மிகவும் குறைவாகவே அந்த இடத்தில் காணப்படுகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது. சாதனை செய்யக்கூடிய சாதனை மங்கையர் என்று பார்த்தால் குறைவான எண்ணிக்கையில் இருப்பவர்களே இருக்கிறார்கள். பெண் அடிமை அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெண் அடிமை வந்து ரொம்ப அதிகமான ஒரு சூழல் இருந்துச்சு. ஒரு உணவு தேவை அப்படின்னா கூட குடும்ப உறவுகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல், அவங்களுடைய கைகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழல் தான் அன்றெல்லாம் இருந்துச்சு. அந்த அடிமை வாழ்வு அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு எண்ணங்களை பிரதிபலிப்பதற்கு கூட பயம் அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு. இல்லத்துல மட்டும் இல்ல, ஒரு அதாவது இல்லத்துல ஒரு பணிப்பெண்ணை போலத்தான் அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆஹ் சொல்லப்போனா தங்களுடைய தனித்திறமைகளை ஊக்குவிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு சூழல் என்பது உண்மையிலே ஒரு வருந்தத்தக்க நிகழ்வாக தான் இருந்தது. ஆனா இன்றைய நிலை அப்படிங்கிறது உண்மையிலேயே அப்படியே மாறிடுச்சு. ஆண்களுக்கு இணையாக ஒரு வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதார சுதந்திரம் ஆஹ் எல்லாமே வந்து பெண்களுக்கு அதிகமா இருக்குது. அவருக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் அவளை மெருகேற்றக்கூடிய வகையில அமைகிறது. தனித்துவ சாதனைகள் புரிய பாராளும் புதுமை பெண்ணாக மாறுகிறாள். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு மறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளம்பிள்ளைக்கான் என்று கும்மியடி அப்படின்னு சொல்லி அந்த மகாகவி பாரதியினுடைய வரிகளை உள்வாங்கி எல்லாருமே வந்து துணிச்சல் உள்ள பெண்களாக தான் இருக்கிறாங்க. அதாவது அஹ் பைபிள்ல ஒரு ஒரு பைபிள்ல சொ இருக்குதுன்னா, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, ஏனென்றால் நீங்கள் அனைவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்குது. அதே மாதிரி அஹ் இஸ்லாம் மார்க்கத்துல பாத்தீங்கன்னா பெண்களை வந்து ரொம்ப கண்ணியமா போற்றக்கூடிய வகையில அஹ் பெண்கள்னாலே ஒரு கண்ணியம் மிகுந்தவர்கள் என்பதை போலதான் நான் இஸ்லாம் மார்க்கத்துல வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கீதையில குருவும் தெய்வமும் ஆகிய கிருஷ்ணன் ஒருபடி மேலே சென்று பெண்மையின் சிறப்புகளை போற்றி போற்றி இருப்பாங்க. இப்ப பெண்கள் எந்த அளவுக்கு வந்து அக்கா இந்த இந்த காலத்துல வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அஹ் எந்த வீட்டுல வந்து பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ அங்கு தேவதைகள் கண்டிப்பாக குடியேறும். பெண்ணின் மடியில் இறை அன்பு வளர்கிறது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாடும் வீடும் நலம் பெறவும் வளம் பெறவும் ஒளியோடு விளங்கவும் பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும். பெண் கல்வியை நாம் அனைவரும் ஊக்குவிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில நான் வந்து வலியுறுத்துறது என்னன்னா, கண்டிப்பா பெண்களுடைய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கணும். பெண்ணென்று பிறந்தால் உன்னை போல் பிறக்க வேண்டும் என நாம் வாழ வேண்டும். பெண் அரசியே பெருந்துயரம் எல்லாம் தூரப் போகட்டும், விண்ணால மண்ணில் அவதரித்த தங்க மகளே, அலட்சியம் செய்பவர் முன்னே லட்சிய மங்கையாய் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக எழுந்து வந்த அத்துணை சாதனை மங்கையருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்கி இடம் சாருகிறேன். எத்தனையோ கோடி பெண்கள் மத்தியிலே எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து எனக்கு என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு விஷயம். கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்திற்கும் இறை இறைவனுக்கும் நன்றி கூறுறேன். அஹ் நன்றி நன்றி.
மிகவும் அழகாக பெண் கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை தன்னுடைய தெரிவை அந்த பருவத்தின் மூலமாக அழகாக விளக்கி கூறினார். திருமதி ஆயிசா அவர்களுக்கு மிகவும் நன்றி.